இந்தாப்பா, அந்த தங்க மீன் விலைக்கு தரியா? எவ்வளவு பணம்னாலும் தர.
எதுக்கு?
திங்கிறதுக்கு தான்.
யோ, துன்றதுக்கா? அந்த தங்க மீன் வேற மீனியா? இது அக்கா மீன் ஆசையா வளர்க்கறது, வெட்டுறதுக்கு இல்ல. தெரியுதா? நீ அடுத்த காலி பண்ணு.
ஆ, இங்கதான். ஆ, டிரைவர் கோழி வாங்கிட்டு வரேன், கொஞ்சம் வெயிட் பண்ண.
நான் வெயிட் பண்றேன், நீ கோழியை கரெக்டா வெயிட் போட்டு வாங்கிட்டு வாடா.
<laughs> நான் எத்தனை வருஷமா சமையல் பண்றேன், நான் பாக்காத கோழியா?
ஆ, நீ பார்க்காத கோழியா? நீயே ஒரு கோழி பைய.
இந்தாப்பா, கால் கிலோ அரை கிலோ ஒத்துங்க. இந்தா ரெண்டு கிலோ ஒரே கோழி.
அட்டாடாடாடா, இந்த மாதிரி வந்தா பரவாயில்லையே, எல்லாம் சில்லறை காசால வருது. யோ, நீ இத பாத்துக்கியா, கிலோ கணக்குல வந்திருக்குது. ஒரே கோழி, ஆ ஒரே கோழி ரெண்டு கிலோ. ஆ ரெண்டு கிலோ. ஆ கொஞ்சம் குறைத
ஏய் நிறுத்து நிறுத்து நிறுத்து.
நிறுத்து தாயா போடுறேன்.
அது இல்லையா, ஒரே கோழி ரெண்டு கிலோ போட சொன்னா நீ என்ன துண்டு துக்குடையெல்லாம் போடுற?
ஆ இதுல ஒன்றரை கிலோ தான் இருக்கான், இன்னொரு அரை கிலோ போட தேல.
இந்த டுமுக்கா கொடுக்கறது டம்கா கொடுக்கறது என்கிட்ட வேணாம். ஒரே கோழி ரெண்டு கிலோ போடு, இல்லாட்ட வேற கடையை பாத்துக்கிறேன்.
ஐயோ இரு இரு, காலங்காத்தால வந்துட்டு போனி பண்ணாத போறீங்க. உனக்கு என்ன இப்ப ஒரே கோழி ரெண்டு கிலோல வேணும், அவ்வளவுதானே? பார்த்தா கோயா மாதிரி தான் இருக்கிறான். பாத்தியா, கரெக்டா ரெண்டு கிலோ போதுமா?
நிறுத்துப்பா. ஒரே கோழி ரெண்டு கிலோ கேட்டா நீ ரெண்டு கோழியை போட்டு ரெண்டு கிலோ காமிக்கிறிய.
நாயா அடம் பூச்சிக்கின்னு, இது ரெண்டும் ஒரு கோழி தான்யா.
வடிவேலு, எங்க ஊர்லயே அதிகமா படிச்சது நான் தான். மூணாம் கிளாஸ் வரைக்கும் படிச்சிருக்கேன். என்னை அவ்வளவு சுலபமா ஏமாத்த முடியாது.
கொஞ்சம் கஷ்டப்பட்டா ஏமாத்தலான்றியா? அதை பாரியா, இந்த ரெண்டு கோழியும் ஒண்ணுதான்.
அது எப்படி?
நான் புரியாத பேசினேன். இந்த கோழி பெருசாரு சொல்ல உரிச்சது, அதே கோழியை சின்ன வயசுல புடிச்சு உரிச்சது. இது ரெண்டு ஒண்ணு தானே?
ஓஹோ அப்படியா? ஏப்பா இத முதல்ல சொல்லக்கூடாதா? நானா இருக்க கண்டு புரிஞ்சுக்கிட்டேன். இதே ஒரு மாங்காய் மடையினா இருந்தா விசாரிக்காம கொள்ளாம வாங்கிட்டு போயிருப்பான்ல. வியாபாரத்தெல்லாம் ஒரு டெக்னிக் வேணுப்பா. வெட்ட வேணா, நானே வெட்டிக்கிறேன்.
அப்படியா?
ஆ
இந்தா. ம் ஆ
போடு. ஆ எவ்வளவு பருவா?
முப்பத்தஞ்சு நாற்பத்தஞ்சு ஒரு எண்பது பா.
ஆ இந்தா.
ஆ குட இந்தா
எதனா சில்லற கூட்டு.
ஆ
டொக்கியா,
மூளை வேணுமா?
ஆ வா போலாம்.
என்னடா ஐயா சொன்ன மாதிரி ரெண்டு கிலோ கோழி வாங்கினியா இல்ல அதுலயே கம்சன் அடிச்சிட்டியா?
சு கமிஷன் அடிக்கல. ரெண்டு கிலோ ஒரு கோழி.
டேய், என்ன என்ன குருடன்னு நினைச்சிட்டியா? இது எத்தனைடா?
ஒரு கோழி ஒரு கோழி ஒரு கோழி.
இது மொத்தம்? டேய், இது எத்தனை கால்ரா?
ரெண்டு காலு ரெண்டு காலு.
இது மொத்தம்?
ஒரு கோழிக்கு ரெண்டு காலு.
அடே, என்ன என்னடா குழப்பற நீ?
அட வடிவேலு தானே சொன்னா.
வடிவேல் என்ன பெரிய கம்ப்யூட்டரா? வா நான் கேக்குறேன். இந்தப்பா கசாப்பு, ஒரு லூசு பையனை கோழி வாங்க அனுப்புனா நீ ஏமாத்துறதா? ரெண்டு கோழியை ஒரே கோழின்னு சொல்லி நீ எப்படி விற்கலாம்?
நீ என்ன படிச்சுக்கிற?
ஆ, கோழி வாங்குறதுக்கெல்லாம் டிகிரி முடிச்சுட்டு வருவாங்களா?
இல்லையா, அவர் மூணுனாரு, நீ என்ன படிச்சுக்கிற கேட்ட.
ரெண்டு
ஆ அப்ப உனக்கு வேற மாதிரி சொல்லணும். இதோ பார், அங்க ஒரு சின்ன பையன் போட்டா இருக்குதா தெரியுதா? அது யாரு?
தெரியுது, தெரியலையே.
அது நான் தான் ஏழு வயசுல ஏத்தது. பக்கத்துல ஒரு ஆள் போட்டா இருக்குதா, அது யார் தெரியுதா?
அது நீதான்.
ஆ, தெரியுதா?
ஆ,
இருபத்தி ஏழு வயசுல எடுத்தது. அது சின்ன வயசுல எடுத்த படம், இது இருபத்தி ஏழு வயசுல எடுத்த படம். அதே மாதிரி இந்த கோழி பெருசாரு சொல்ல உச்சது, அதே கோழி சின்னதாருக்கு சொல்ல உச்சது, அதே பெருசாருக்கு சொல்ல உச்சது இதே.
எப்படி எப்படி
இந்த கோழி சின்ன வயசுல உச்சது, அதே ரெண்டு ஒண்ணு தானே.
ஐயோ, ரொம்ப குழப்புறீங்களே ஐயா.
அத விவரமா சொல்றாருல
ரத்தம் வேணுமாப்பா? டேய் குச்சி கணக்கு தலையா, உனக்கு தாண்டா ரத்தம் இல்ல கசாப்பு, இவனுக்கு ரத்தம் ஏத்து.
டிரைவரு.
டேய், இப்ப நான் என்ன வண்டி ஓனர்னு சொன்னா இதான் சமயம் டிரைவர் டிரைவர் நக்கல் பண்றியா நீ?
சரி சரி வா, முட்டை கடைக்கு போலாம்.
எந்த குட்டை கடைக்கு நான் வரலடா. கோழி குழப்பமே என்னால தாங்க முடியல. இனி உன் கூட நான் வந்தா காரை எவனாவது மேல விட்டுருவேன். நீ தனியா போ, போடா.
நந்தவனத்தில் ஓராண்டே கொண்டு வந்தான் ஒரு தோண்டே, அதை கூத்தாடி கூத்தாடி, அப்புறம் என்ன கூத்தாடி கூத்தாடி போட்டு உடை தாண்டி. ஐயோ, சட்டை எரிஞ்சு போச்சே. தெரிஞ்சா என்ன தொலைச்சிடுவாங்களே, தெரியாம மடிச்சு கொடுத்துருவோம்.
யோ இஸ்திரி, முதலாளி லொள்ளு லொள்ளு கத்துறாரியா, நீ சட்டை தேய்க்கலன்னு பரவாயில்ல கொடுத்துரு.
ஆ, எப்போ தேய்ச்சிட்டேன், எடுத்துட்டு போங்க.
ஹேய், என்ன இப்படி பாக்குற?
என் மொழியே அப்படி தாங்க.
அந்த முடியில புளிய வச்சு அடைடா.
ஆ
இந்தாங்க
ஏண்டா ஒரு சட்டையை தேய்க்கிறதுக்கு இவ்வளவு நேரமா?
சட்டையா இது சர்க்கஸ் கூடார மாட்டு இருக்குது. நாலா பக்கம் உள்ள பூந்து தேய்க்க வேண்டாம்.
கொண்டா பெரிய சட்டையை தேய்க்கிறான் நான் தேய்க்கிறது. ஐயையோ என்னடா இது, சட்டையில ஓம் படம் தெரியுது.
இங்கிருந்து பார்த்தா உங்க படம் தெரியுது.
ஐயையோ
Glad to meet you. சம்பளம் எப்ப கொடுக்குறீங்க?
விடுறா கைய, நீ செஞ்ச வேலைக்கு சம்பளம் வேறயா? ஏண்டா இப்பதான் ஒரு புதுசா ஒரு சிலி சட்டையை தச்சு பொட்டி போட்டு வாடான்னா இவ்வளவு பெரிய ஓட்டையை போட்டு வந்து நிக்கிறிய, உன்னை என்ன சொல்றது?
ஓட்டை நானா போட்டேன், இஸ்திரி பாட்டவன போய் கேளுங்க.
ஏய் டேய் இஸ்திரி போட்டி நிறுத்துறா.
டேய், இது என்ன சட்டையா பயாஸ்கோப் காட்டுற கண்ணாடியாடா?
அயோக்கிய பயல,
யோ, வாய்க்கு வந்தபடி பேசாத. குடிச்சிருக்கிறியா?
பல்ல கழட்டி போடுவேன். நீ குடிச்சிட்டு நான் குடிச்சிட்டேன்னு சொல்றியாடா? ஏன்டா சட்டையில ஓட்ட போட்ட?
இந்தா, என் தொழிலை பத்தி பேசாத. என்னை பத்தி ஆயிரம் கேவலமா பேசு, மூஞ்சில காரி தூப்பு.
நாயே நாயே நாயே, எச்சு பொறுக்கி எச்சு பொறுக்கி, பரதேசி பண்ணாட
<laughs> இது சரி, ஆனா என் தொழிலை மட்டும் கேவலமா பேசாத. இது வரைக்கும் நான் எல்லா மாதிரி துணியும் இஸ்திரி போட்டிருக்கிறேன். டெரி காட்டனு, டெர்லின்னு, உள்ளி உள்ளி.
சொல்லி சொல்லி தடி போடுவேன். இதெல்லாம் என்கிட்ட சொல்ற?
இது வரைக்கும் யாருக்கிட்ட இருந்தும் கம்ப்ளைண்ட் கிடையாதியா. நீ ஓட்டர் சட்டையை குடிச்ச விட்டு என்ன வம்பு கிழக்குற.
டேய் குடிச்சிட்டு பொட்டிய போட்டு என் சட்டையை ஓட்டையை போட்டதும் இல்லாம பேச்சு வேற. அயோக்கிய பயல.
போடா போடலங்க பையில.
என் வண்டி போச்சே, என் தொழில் போச்சே, என் வண்டி. ஐயோ ஐயோ, என் வண்டி அக்கு வேற ஆணி வேற கழட்டி போட்டானுங்களே. அட பாவிங்களா, நீங்க நல்லா இருப்பீங்களா? வடிவேலு, வடிவேலு.
ஏய், ஆறாவன் வண்டியை ஓடிச்சது வெளியே வாடா சோமாரி.
கேப் மாறி
மல்லு மாறிய
கருமாரி
டேய், அது சாமி பர்றா முச்சமிக்கு செய்யறது செஞ்சுட்டு உள்ள உட்கார்ந்து நிக்கிறியா? வெளியே வாயா.
வாயா வெளிய.
வாயா.
அந்த நானு
ம்,
வெளிய வாடா.
டேய் கம்முனு கட்டுறா, பூச்சி நச்சு முச்சிட போறாங்க. என்னைய மாதிரி பாடியா இருந்தாலும் பரவாயில்ல.
ஏய் கவனக்காரா. ஏய் ஏய்
ஏய், யாரா நீ?
இவன் தாங்க கசாப்பு வள்ளிக்குப்பம் வடிவேலு,
பயங்கரமானவன்.
அது சரி, வீட்டுக்குள்ள ஏன் வந்து கத்துற?
வெளியே வந்து கத்துனா கேட்காத. அதான் யோ, சோறு போடுற லட்சுமி அத்தை எட்டி வச்சு படாத இடத்துல பட்டு ஒஞ்சி போச்சு.
விஷயம் என்ன?
அதே
எந்த லட்சுமி?
இவர் தள்ளின்னு போய் தேய்க்கிற லட்சுமி இஸ்திரி பொட்டி வண்டி அத்தை உடச்சிட்டியே. ஒரு ஆயிரம் ரூபாய் கூட நாங்க தகராறு இல்லாத போடுறோம்.
முதலாளி அவன் காசு கேட்கறான், ஒரு ஆயிரமோ ரெண்டாயிரமோ கொடுத்து துரத்துங்க.
அடச்சே, அறிவேட்டவன, ஆயிரம் ரெண்டாயிரங்கிறது உனக்கு சாதாரணமா இருக்கா? நான் கீழே இறங்கி வர்றேன்.
இந்தப்பா பணம் கொண்டு வந்து கொடுப்பாரு, கார் கண்ணாடி கண்ணாடி உடைச்சிடாதீங்க.
ஆ வாங்க வாங்க வாங்க, கப்புன்னு பணத்தை எடுத்து கொடுத்தீங்கன்னா போடலாம், வேலை நிறைய இருக்குதுங்க.
யோ, உன் ஆளு செஞ்ச வேலைக்கு அவன்ல எனக்கு கொடுக்கணும், என்னமோ நான் கொடுக்கணும்ன்றிய. எல்லாரும் வெளியில போங்க.
முதலாளி என்னங்க நீங்க பணம் கொடுப்பீங்க நம்பி நான் சொல்லிட்டேன். கையில கட்ட வச்சிருக்கான், பட்டுன்னு கண்ணாடி உடைச்சிட்டான்னா?
ஐயோ,
ஐயோ, கண்ணாடி எல்லாம் உடைச்சிட்டா நீ? ஓர போக பார்த்தா ஹெட்லைட்டே கை போல் இருக்க, கை வச்சிட்டியா நீ?
இருடா.
பேக் கண்ணாடி உடைச்சிட்டான்.
டேய் டேய்
முதலாளி, அது ஹெட்லைட்டு.
டேய் டேய் டேய்,
ஐயோ,
நிறுத்துடா.
நீ துட்டு தரா கண்டே உன் வண்டியில தொண்டி அம்பாசிடர் வண்டி அடிக்குது பார் நொண்டி.
அடாடாடாடாடா, என்ன ரைம், எங்க இருந்து என்னத்த வருது இதெல்லாம்?
வாயில இருந்தாடா ஒட்டின்னு போடா பேமானே, ஒட்டின்னு போடா. டேய்
போங்கடா.
போங்கடா, ஓட்டிட்டு போ.
இதெல்லாம் ஒரு டயர்னு உருட்டிட்டு போறானுங்க பாரு.
ஐயோ,
இப்ப திருப்தியா உங்களுக்கு? போங்கடா. என்ன முதலாளி காரை அநியாயத்துக்கு உடைச்சிட்டு போயிட்டானுங்க.
அடச்சே, ஒவ்வொன்னா சொல்லி அவங்கள உடைக்க வச்சுவிட்டு இப்ப நியாயம் பேசுறான். நியாயம். அடுத்த மாசத்துல இருந்து உனக்கு சம்பளமே கிடையாது.
இந்த மாசமா எனக்கு சம்பளம் வேண்டாம், அதான் காரே இல்லையா, அப்புறம் எதுக்கு சம்பளம்?
ஏன் முதலாளி காரையிலே நீ எப்படி போவீங்க? என்னது
எப்படியா போறோம்?
குதிரை வண்டி தான்.
ஆஹா,
ஏண்டா சங்கு, ரொம்ப நாளா இந்த இடது கால் மாத்திரம் குடையுதே, அது ஏன்?
என்ன முதலாளி வயசாகி போச்சு முதலாளி.
ஏண்டா இதுக்கான வயசு தானே இந்த காலுக்கு ஆயிருக்குது, இதுல குடைச்சல காணமே.
இந்த குடைச்சல் விடுங்க முதலாளி.
ஆ ஆ
டிரைவர் கோயந்தல்ல, அவன் குடைச்சல் தாங்க முடியல. லெப்ட்ல போனா ரைட்ல போறான், ரைட்ல போனா லெப்ட்ல போறான்.
ஆ
அப்பப்ப நைட்ல ம் ஒரு மரியாதை கிடையாது முதலாளி. முதலாளி, எங்க ஊர்ல ஒரு டிரைவர் இருக்கான். டிரைவர் நான் டிரைவர், அப்படி ஒரு டிரைவர். முதலாளி சீட்ல உட்கார்ந்தா அவன் உட்கார்ந்தே வண்டி ஓட்ட மாட்டான்.
பிறகு எப்படி ஓட்டுவான்?
நின்னுகிட்டு ஓட்டுவான். அவ்வளவு மரியாதை. அவனுக்கு உடனே லெட்டர் போட்டு வர சொல்லட்டுமா?
ஓஹோ, வர சொல்லு, வர சொல்லு.
முதலாளி, இந்த காலு ஏன் இப்படி குடையுது தெரியுமா?
ஆ,
அவனுக்கு பிடிச்ச உருளைக்கிழங்கு வாழைக்காய் ஐட்டமா போட்டு தாக்குறான்.
ஐயோ,
அதனாலதான் இந்த கால் குடைச்சலு. எங்க ஊர்ல ஒரு சமையல்காரர் இருக்கான்.
ஆ ஆ,
அவன் கில்லேடிக்கு கில்லேடி, அரைக்கீரை, முளைக்கீரை, அகத்திக்கீரை, புளிச்ச கீரை, இப்படி கீரை ஐட்டமா போட்டு தாக்குவான்.
அவன் என்ன சமயக்காரனா சித்தனா?
அவன் ஒரு பித்தனுங்க.
ஆ,
அவனை தந்தி கொடுத்து வர வைப்போமா?
அவன் வந்தா
இந்த நாய் ஓடிட வேண்டியதுதான்.
முதலாளி,
யார பார்த்து நாய்ங்கிற?
ச்சே, உன்னை பார்த்து நாயின்னு சொல்லுவனா? நீதான் பேயாச்சே.
என்னங்க, இடைத்தேர்தல் வந்துருச்சுங்க. இந்த தேர்தல்ல கண்டிப்பா நீங்க நின்னே ஆகணும். இனிமே நீங்க மண்ணை தொட்டா பொண்ணாகும், தவிட்ட தொட்டா தங்கமாகும்.
என்ன தொட்டா?
கையை அழுக்காகும்.
எனக்கு ஜனங்க ஓட்டு போடுவாங்களா?
நீங்க நோட்டை போட்டீங்கன்னா அவங்க ஓட்டை போடுறாங்க. கள்ள ஓட்டுக்கு இவ்வளவு, நல்ல ஓட்டுக்கு இவ்வளவுன்னு அவங்களே ஒரு ரேட்டை பிக்ஸ் பண்ணி வச்சிருக்காங்க. இதுல வள்ளி குப்பம் வடிவேலு எக்ஸ்பர்ட். அவன் மட்டும் கையை நீட்டி சில்லறைய வாங்கிட்டான் உங்களை ஜெயிக்க வச்சே தீருவான்.
அவன் நமக்கு எதிரியாச்சே, அவன்கிட்ட போய் நாம எப்படி நிக்கிறது?
அட என்னங்க நீங்க விவரம் புரியாத ஆளா இருக்கீங்க. அரசியல்ல பகையேது உறவேது. இன்னைக்கு நல்ல நாள். முதல்ல மனுவை போடுவோம், அப்புறம் வடிவேலுவை போய் பார்ப்போம்.
பாப்போம்.
மொத்தத்துல எலெக்ஷன் வர சொல்லதான் இங்க சேரி ஜனம்னு ஒண்ணு இருக்குது, மனுஷாளுங்க இருக்கிறாங்கன்னு உங்களுக்கு ஞாபகம் வருது.
வடிவேலு, பழைய விரோதத்தை எல்லாம் வச்சுக்கிட்டு பேசக்கூடாது. உன் வீடு தேடி நான் வந்திருக்கிறேன்.
ஆமாங்க, ஏதோ ஐயா தேர்தல்ல நிக்கணும்னு பிரியப்படுறாரு. நீங்க தான் எப்படியாவது ஐயாவை தேர்தல்ல ஜெயிக்க வச்சுடணும்.
அதெல்லாம் வைக்கலாம். ஜெயிச்சா என்ன பண்ணுவீங்க?
இதுக்கு முன்னால ஜெயிச்சவங்க எல்லாம் என்ன பண்ணாங்க? அதே தான் நாங்களும் பண்ணுவோம். மந்திரி சேவை அமைப்பாங்க. ஐயா கொடுக்க வேண்டியவங்களுக்கு கொடுத்து, பிடிக்க வேண்டியவங்களுக்கு பிடிச்சி மந்திரி ஆயிடுவாரு.
சவுத்துல கோந்து தடவி தெரு தெருக்கும் போஸ்டர் ஓட்டுவீங்க.
ஆமா
ஆமா,
நெட்ட கோக்கு நெட்ட கோக்கா கட் அவுட் வச்சு டிராபிக் ஜாம் பண்ணுவீங்க.
ஆமா
ஆமா,
வரிசையா கவர்னர் வீட்டுக்கு நடந்து போய் எதிர்கட்சி மேல புகார் கொடுப்பீங்க.
ஆமா,
ஆமா
நினைச்சா பந்து, உண்ணும் விரதம், உண்ணாத விரதம், சாலை மறியல்.
ஆமா,
ஆமா
மொத்தத்துல எங்களுக்கு ஒன்னும் பிரயோஜனம் இல்ல.
ஆமா,
ஆமா பண்ணுவோம்பா.
எப்பா ஆ நீங்க பின்னால பண்ணுவீங்க, நாங்க காத்து நிற்போம்.
பின்னால
அதுக்கு முன்னாலே உங்க மந்திரி சபை கவுந்து போடும். இந்த கதையே வேணாம். கையில காசு, வாயில தோசை.
என்னையா தோசை இட்லின்னு கிட்டாது, எங்க வீட்டுல இல்லையா? எனக்கு ஓட்டு தான் வேணும்.
அத்தைதான் சூசகமா சொல்றேன்.
ஆ,
எங்க சேரி ஜனம் மொத்தமும் ஓட்டு போட்டதுன்னு வச்சுக்கோ, டூ தேர்ட் மெஜாரிட்டி உனக்கு என்னப்பா?
ஆமா.
ஆ
மொத்த ஓட்டை எனக்கு போட சொல்லு, உனக்கு ஒரு நல்ல கமிஷன் தர்றேன்.
ஆட்சிக்கு வரதுக்கு முன்னாடியே கமிஷன் பேசுறதுனால தான் ஆட்சிக்கு வந்ததும் விசாரணை கமிஷன் வருது.
அது எங்களை என்ன பண்ணும்?
அதுவும் சரிதான், திருஷ்டி கழிச்ச மாதிரி. அதெல்லாம் எதுக்கு இப்போ ரெண்டு லட்சம் ரூபாய் கூட மொத்த ஓட்டு உனக்குதான்.
ரெண்டு லட்சம் எதுக்கு?
என்னங்க நீங்க ஏழை ஜனங்க காலங்காத்தால வயித்த புடிச்சி ரயில் தாண்டவாள் தானே போய் உக்காந்து நிற்குதுங்களா?
என்னத்துக்குப்பா ரயில கவுக்குவா?
இல்லைங்க, இங்க பாத்ரூம் கிடையாதுங்க.
இந்த ரெண்டு லட்சம் ரூபாயை வாங்கி சின்னதா சிக்கனமா ஒரு பாத்ரூம் கட்ட வேண்டியிருக்குது. யாழைங்க பாருங்க, எத்தனை தலைங்க, எவ்வளவு வயிறுங்க, என்னங்க யோசிக்கிறீங்க?
இல்ல, முத முதல்ல தேர்தல்ல நிக்கிறேன், பள்ளிக்கூடம் கட்டினா நல்லது, பாத்ரூம் கட்டணுன்றிய.
பள்ளிக்கூடமா இருந்தா என்ன, பாத்ரூமா இருந்தா என்ன, ரெண்டுலயும் உட்காரத்தான் போறாங்க.
ஆமாங்க, பள்ளிக்கூடம் இல்லைன்னா ஒன்னையும் கட்டிடாது, பாத்ரூம் இல்லைன்னா கெட்டிடும்.
விடுங்க, இன்ஜினியரிங் காலேஜ், மெடிக்கல் காலேஜ், அசந்தா செத்த காலேஜ் கூட அட்மிஷன் போட்டு அள்ளிடலாம்.
ஓஹோ, நரிக்குடி.
நரி குட்டியா பொட்டி உள்ளார வச்சு கொண்டாந்துக்கிறீங்களா?
அட பேர்பா,
பொட்டியில இருக்கிறது துட்டு.
ஓ
ஆயிரு. மக்களே நல்லா கேட்டுங்கப்பா, ஐயாவோட சின்னம் குதிரை சின்னம். குதிரை சின்னத்தை பார்த்து
போடுங்கய்யா ஓட்டு.
அட குதிரை சின்னத்தை பார்த்து
போடுங்கய்யா ஓட்டு.
நீ துட்ட இங்க நீட்டு,
அப்புறம் போடுறோம் ஓட்டு.